பாகிஸ்தானியர்கள் தங்கள் நாட்டுக்குள் நுழைவதற்கு 5 நாடுகள் தடை அல்லது கடுமையான கட்டுப்பாடுகளை விதித்திருக்கின்றன. அந்த 5 நாடுகளும் வெவ்வேறு மாறுபட்ட காரணங்களுக்காக பாகிஸ்தானியர்கள் தங்கள் நாட்டுக்குள் வருவதை விரும்புவதில்லை. பாகிஸ்தானியரை உள்ளே விட மறுக்கும் அந்த 5 நாடுகள் என்னென்ன, அதற்கான காரணங்கள் என்னென்ன என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் சமீபத்தில் பாகிஸ்தானியர்களுக்கான வழக்கமான விசா வழங்குவதை முடக்கி வைத்துள்ளது. இதனால் சுற்றுலா விசாக்கள், வருகை விசாக்கள் மற்றும் ஏராளமான வேலை வாய்ப்புக்கான விசாக்கள் ஆகியவை கடுமையாக பாதித்துள்ளன. முழுமையான பாஸ்போர்ட் அளவிலான தடை இல்லை என்றாலும் UAE செய்துள்ள இந்த விசா முடக்கம் பாகிஸ்தானியர்கள் பலரை கடுமையாக பாதித்துள்ளது. அதே நேரத்தில் ராஜதந்திர மற்றும் அதிகாரபூர்வ பாஸ்போர்ட் வைத்திருப்போருக்கு மட்டும் விலக்கு அளிக்கப்படுகிறது. UAE வழங்கும் விசாக்களை பயன்படுத்தி பாகிஸ்தானியர்கள் பலர் அங்கு சட்டவிரோதமாக குடியேறுவது, விசா காலம் முடிந்தும் சட்டவிரோதமாக தங்கியிருப்பது, குற்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுவது மற்றும் பிச்சை எடுப்பது போன்ற செயல்களில் ஈடுபடுவதன் விளைவாக UAE அரசாங்கம் பாகிஸ்தானியர்களுக்கு விசா வழங்குவதை முடக்கி வைத்துள்ளது. சூடானுக்குள் பாகிஸ்தானியர் நுழைய அந்நாடு அதிகாரபூர்வமாக தடை விதிக்கவில்லை என்றாலும் அதிகாரபூர்வமற்ற வழிகளில் பாகிஸ்தானியர்கள் மீது கடுமையான கட்டுப்பாடுகளை விதிக்கிறது. அதாவது Pakistan நாட்டினரிடமிருந்து வரும் பெரும்பாலான விசா விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படுகின்றன அல்லது அவற்றை பிராசஸ் செய்வதில்லை. சூடானின் அரசியல் ஸ்திரமின்மை மற்றும் பிராந்திய இயக்கவியல் போன்றவை அந்நாட்டின் விசா கொள்கைகளை பாதிக்கின்றன. இதனால் சூடானிய அதிகாரிகள் சில குறிப்பிட்ட நாட்டு பிரஜைகளுக்கு விசா வழங்குவதில்லை. அவற்றுள் முக்கியமானது Pakistan. சூடானுக்குள் நுழைய பாகிஸ்தானியர்களுக்கு அந்நாடு அதிகாரபூர்வ தடை ஏதும் விதிக்கவில்லை என்றாலும் பாகிஸ்தானியரின் விசா விண்ணப்பங்கள் 99% நிராகரிக்கப்படுவதால் இது தடையை ஒத்ததாகவே பார்க்கப்படுது. உள்நாட்டில் ஏற்பட்டிருக்கும் கலகம் மற்றும் தொடர்ச்சியான மோதல்கள் காரணமாக லிபியா பாகிஸ்தானியர் நாட்டுக்குள் நுழைய தீவிரமான தடைகளை விதித்துள்ளது. அந்நாட்டின் இமிகிரேஷன் அதிகாரிகள் பாகிஸ்தானிய பாஸ்போர்ட் வைத்திருப்பவர் யாரா இருந்தாலும் அவருக்கான என்ட்ரியை ரிஜெக்ட் செய்து விடுகிறார்கள். விசா விண்ணப்பங்கள் முற்றிலுமாக நிராகரிக்கப்படுகின்றன. ஏற்கனவே உள்நாட்டு குழப்பத்தில் சிக்கி தவிக்கும் லிபியாவில் பாகிஸ்தானியர்களும் நுழைந்தால் நிலைமையை மேலும் சிக்கலாக்கி விடுவர் என்ற பயமே பாகிஸ்தானியர்கள் லிபியாவுக்குள் நுழைவதற்கு தடை விதிக்கப்படுவதன் காரணம்.
பாகிஸ்தானிய பாஸ்போர்ட் வைத்திருக்கும் நபர் யாரா இருந்தாலும் அவரை நாட்டுக்குள் நுழைய தடை விதிக்கும் கொள்கையை வைத்துள்ளது இஸ்ரேல். இந்த கொள்கையை இஸ்ரேல் பல தசாப்தங்களாக பின்பற்றி வருகிறது. Pakistan இன் சிறப்பு பிரதிநிதிகள் மட்டுமே எப்போதாவது இஸ்ரேலுக்குள் நுழைய அனுமதிக்கப்படுகிறார்கள். அதுவும் கூட இஸ்ரேலிய அரசாங்கத்தின் உயர்மட்ட ஒப்புதல் கிடைத்தால் மட்டுமே சாத்தியம். இஸ்ரேலி இமிகிரேஷன் சிஸ்டம் பாகிஸ்தானியர்கள் இஸ்ரேலுக்குள் நுழைவதை திறம்பட தடுத்து நிறுத்துகிறது. இஸ்ரேலுக்கும் Pakistan உக்கும் இடையில் ராஜதந்திர உறவுகள் முற்றிலும் இல்லாதது மற்றும் உள்நாட்டு பாதுகாப்பை கருத்தில் கொண்டு இஸ்ரேல் அதன் எல்லைக்குள் பாகிஸ்தானியர் நுழைவதை அனுமதிப்பதில்லை. 2025ஆம் ஆண்டில் நாட்டில் நடந்த பல்வேறு தீவிரவாத தாக்குதல்களை தொடர்ந்து பாகிஸ்தானியர்களுக்கான அனைத்து விசா சேவைகளையும் முற்றிலுமாக நிறுத்தி வைக்கும் ஒரு கடுமையான நடவடிக்கையை இந்தியா எடுத்துள்ளது. மேலும் பாகிஸ்தானியருக்கு ஏற்கனவே வழங்கப்பட்ட அனைத்து விசாக்களும் எந்தவித விதிவிலக்கும் இல்லாமல் உடனடியாக ரத்து செய்யப்பட்டுள்ளன. பாகிஸ்தானியருக்கான சுற்றுலா விசாக்கள், பிசினஸ் விசாக்கள், மெடிக்கல் விசாக்கள் என அனைத்து விசா பிராசஸிங்கும் உடனடியாக நிறுத்தப்பட்டுள்ளன. இது Pakistan பாஸ்போர்ட் வைத்திருக்கும் எவரும் நாட்டுக்குள் நுழைவதை அதிகாரபூர்வமாக தடை செய்யும் மிக முக்கியமான நாடாக இந்தியாவை ஆக்குகிறது.